வணக்கம். Electronics training in Tamil. Electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்குற வீடியோ அண்ட் ஒரு ப்ராடக்டினுடைய இன்ட்ரடக்ஷன் அப்படின்னா டியூட்டர்ஸ், Dome tweeter. இந்த Dome tweeter ஆரம்ப காலத்துலேருந்தே வந்துட்டுருக்கு. அப்போ பிலிப்ஸு மட்டும்தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ டைனிட்டியில் இருக்குது. ஓகே, 4 இன்ச்சு இதனுடைய சைஸ், 2538 இதுதான் இதனுடைய நம்பர். இதனுடைய பவர் அவுட்புட் எடுத்திங்கன்னா 40 watts, then 80 watts peak, 8 ohms impedance. Dimension magnet அப்படின்னா 70 × 15 அப்படின்னா நல்ல ஹெவின்னு அர்த்தம். தென் ஃப்ரீக்வன்சியோட ரெஸ்பான்ஸ் அப்படின்னா 2K to 20K, 2000 ஹெர்ட்ஸில் ஆரம்பித்து 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் ஓவரால் ஃப்ரீக்வன்சி பக்கா ரெஸ்பான்ஸ் இருக்கும். நல்ல ஷார்ப்னஸ் கிடைக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தேவை ஆம்பிளிஃபையரோட பவர் வாட்ஸை பற்றி முக்கியம் இல்லை, நம்ம என்ன ஸ்பீக்கர் சிஸ்டம் யூஸ் பண்ணுறோங்க ரொம்ப முக்கியம். டைனிட்டி நம்பர் 1 ப்ராடக்ட் இந்த டியூட்டர்லேருந்து எல்லா ப்ராடக்ட்லையுமே. இப்போ பார்த்துருக்கிறது ஒரு Dome tweeter. இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க Dome tweeter. Okay சரி, இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? லைக் this பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் Dome tweeter இருக்கும். இந்த Dome tweeter வந்து இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுதான் அந்த Dome tweeter. கொஞ்சம் விசிபிளைஸ் பண்ண முடியுமா பார்க்கலாம். ஓகே, இப்போது இதில் மெட்டல் Dome tweeter அப்படின்னு பேர். இது மெட்டாலிக் கேப் ஒன்று இருக்கும். இது மேக்னெட் பாருங்களேன், இந்த இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் பாருங்கள், இதுதான் 40 வாட்ஸ் உங்களுக்கு RMS power, 80 watts உங்களுக்கு மேக்ஸிமம் பவர் இதில் இருக்கும். இல்லை BDT 2538 SSX அப்படிங்கிறது என்னுடைய மாடல் நம்பர். 8 ஓம் இம்பிடன்ஸ். கூடவே இந்த டியூட்டரோட ஒரு 4.7 MFD ஒரு நான் போலார் பைபோலார் ஒரு கெப்பாசிட்டர் இதில் இருக்கும். அதில் ஹை ஃப்ரீக்வன்சி மட்டும் கண்டக்ட் பண்ணுறதுக்காக சூப்பர் குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அவுட்புட் வரக்கூடிய ஒரு டியூட்டர். இந்த டியூட்டருடைய ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் நம்ம பார்க்க போகிறோம். பட் இந்த டியூட்டருடைய நெசசிட்டி உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு பாட்டில் வரக்கூடிய ஹை ஃப்ரீக்வன்சி மட்டும் தனியாக செப்பரேட்டாக நல்ல இனிமையான முறையில் சிரில் சவுண்டு பக்காவாக வரணும். நீங்கள் அசம்பிள் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபையர்னா பெஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னா டைனிட்டி 1. டைனிட்டியில் இந்த டியூட்டர் லாஸ்ட்டு 2 கிளாஸ்லேயே உங்களுக்கு டைனிட்டி டியூட்டர்ஸ் பற்றி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்க வீடியோ 8571, 858 மாடல். ஓகே, இது ஒரு Dome tweeter, 4 inch size, நல்ல குவாலிட்டி. தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி புக் பண்ணால் நாளை கிடைக்கும். ஓகேங்களா? online training ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஆன்லைன் ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இல்லை, ஆன்லைனில் ஜாயின் பண்ணலாம்.